Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய முக்கிய நிகழ்வை சுருக்கமாக பார்ப்போம். 20/7/2024 ஆடி மாதம் 4ஆம் நாள் சனிக்கிழமை, சதுர்த்தசி திதி காலை 6:06 வரை, அதன் பிறகு பௌர்ணமி. இன்றைய முக்கிய நிகழ்வாக கிரிவலம் செய்வது மிக அருமையான நல்ல பலன்களை தரும், ஜாதக தோஷங்களை விளக்கும். வாழ்வில் நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு 6 மாதமாவது தொடர்ந்து பௌர்ணமியில் போய் கிரிவலம் வந்தால் அவ்வளோ நல்ல பலன்களை பார்க்கலாம். கண்கூட நாங்களே எங்களுடைய சொந்த வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். இன்றைய நட்சத்திரம் பூராடம், யோகம் சித்த யோகம். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவதாக முதன்மையாக எப்பொழுதுமே தன்னைத்தான் முதன்மையாக நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9இல் இருந்தால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கட்டுப்பட்டு வார்த்தைக்கு அல்லது நீங்கள் ஏற்கனவே கொடுத்த ஒரு வாய் வார்த்தை அல்லது அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக இன்றைக்கி இருக்கிற போது. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தேவையில்லாத பயம், தொழில் சம்மந்தமாக இருக்கலாம், உங்களுடைய ஹெல்த் சம்மந்தமாக இருக்கலாம், தேவையில்லாத பயம் வந்து போகும். அது மாதிரி சில பேருக்கு, ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கட்டி, வயிற்றுல கட்டி, வயிற்றுல வந்து பிரச்சனை, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் தலை தூக்கலாம். ஆனால் அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நெருப்பு மற்றும் இந்த கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மாதம்னே சொல்லுவேன். ஏன்னா செவ்வாய் வந்து எப்படியுமே ஒரு மாதம் ஒரு ராசியில் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இந்த கீழ்கண்ட பலன்களை அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நைட்டு ஜேர்னி பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய பொருளை வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அப்படிப்பட்ட முக்கியமான நாள் இது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தில் வந்து சார் நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க, பேசாமல் உட்காருங்கன்னு சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் சந்திரன் உங்கள் ராசியில் வந்து உச்சம். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர், அதாவது ரொம்பவும் படுத்த மாட்டார். சந்திரன் வந்து உங்களுடைய ரிஷபத்தில் இருக்கும்போது தாய்ப்பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் தாய் மீது உயிரையை வச்சுருப்பாங்க. கற்பனை பலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்லா நல்லா பேசுவாங்க, நல்லா ஸ்வீட்டாக பழகுவாங்க, நல்ல மனிதர், நல்ல. ஆனால் என்ன கொஞ்சம் அவங்களுக்கு முன்கோபம் இருக்கும். அந்த முன்கோபத்தை வந்து பார்த்துக்கணும். இவருடைய ராசியிலே செவ்வாய் இருக்குது சார். ராசியிலே செவ்வாய் இருந்தால் என்ன சார் ஆகும் அப்படின்னா கடுப்பு. ஏற்கனவே வந்து கிருத்திகை நட்சத்திரங்கள் கோபக்காரர்கள்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த செவ்வாய் வந்து அங்கே சேரும்போது இன்னும் கோபம் ஜாஸ்தி வரும், முன்கோபம் அதிகமாக வரும். சத்துருக்களால் தொல்லை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சத்துருக்களால் தொல்லை ஏற்படலாம்.
அடுத்த நம்ம பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ட்ரெஸ் எடுத்து பீஸ்ஃபுல்லான நல்ல நாள். அதே சமயம் சனிக்கிழமை சார் வீக்கெண்டு நாங்கள் அப்படி தான் சார் இருப்போம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருங்க. வெளியிடத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா வெளியிடத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக இன்றைக்கி காட்டுது. 12ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் 12ல் இருக்கும் பொழுது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரப்போகுது, வரலாம். இந்த ஒரு மாதத்தில் வந்து யாருக்காவது வந்து கண்ணில் பிரச்சனை ஏதாவதுன்னா நீங்களாக போயிட்டு ஒரு ஆயின்மெண்ட்டோ அல்லது ட்ராப்ஸோ வாங்கி கண்ணு சார் இது பார்த்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வந்து டாக்டருடைய கன்சல்டன்ஸ் இல்லாமல் கண்ணை நீங்கள் எந்த விதமான தொல்லையும் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட முக்கியமான மாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு ராசியில் ஒரு மாதம் அல்லது அதுக்கு மேலும் இருக்கலாம். கடகராசி. கடகராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 6இல் வரும்பொழுது நல்ல நாள். எப்பவுமே 3, 6, 11லாம் நல்லாவே இருக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய எதிரிகள் உங்கள்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க. சார் இந்த மாதிரி சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானமான ஒரு நிகழ்ச்சிக்கு இவங்க வரக்கூடிய முக்கியமான நாள். அதே சமயம் செவ்வாய் உங்களுக்கு தன லாபங்களை கொடுப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க அல்லது அதுக்குண்டான நபர்களை சிபாரிசுக்கு போய் பார்க்கணுன்றீங்க, பார்க்கலாம். இன்றைக்கு வந்து அவ்வளோ அருமையான நல்ல நாள். சிம்மராசிக்கு 5இல் சந்திரன். சந்திரன் 5இல் இருக்கும் பொழுது சஞ்சலங்கள் தேவையில்லாமல் ஏதோ ஒரு குழப்பம் சார், இந்த குழப்பம் உங்களுக்கு வேண்டாம், காத்தால எழுந்திரிக்கும் போதே இங்கே வலிக்கிற மாதிரி இருக்கேன், அங்கே வலிக்கிற மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களாக நினச்சிக்கிறீங்க. அதை டாக்டர் தான் சொல்லணும். அந்த மாதிரியான சஞ்சலமான நாள். ஏதாவது ஒரு பெரிய வேலைக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா அது வீண் அலைச்சலை தான் முடியும். 5ஆம் இடத்தில் சந்திரன் வந்து வீண் அலைச்சல்களை தருவார். அதனால் அதுக்காக போகாமல் இருந்துடலாமே பெஸ்ட்டு. 10ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் வந்து 10இல் இருந்தால் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் சார். சொறி சரங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், கட்டி இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரலாம். மாத இறுதியில் செவ்வாய் நகர்ந்து போகும்போது இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணிட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட முக்கியமான நாள் இது. கன்னிராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 4இல் இருக்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்லாம் லாஸ் ஆகுமே, புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் அவனை பார்க்குறேன், இவனை பார்க்குறேன், மற்றவங்களை பார்த்து நீங்கள் இன்று எந்த காரியத்தையும் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போதும் என் ஃப்ரெண்டு அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கலாம், அது அவனுடைய ராசிக்கு நல்லா இருக்கலாம். உங்களுடைய ராசி உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தொழில் அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் வந்து உங்களுடைய ஜோசியரை வச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் பிரகாரம் பண்ணால் நல்லா சக்ஸஸ் பார்க்க வேண்டிய முக்கியமான நாள். 9ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் 9ஆம் இருந்தால் 9இல் செவ்வாய் வந்து பாக்கியங்களை தடுக்க வேண்டிய நாளாக இருக்கிறது.
துளாராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். நல்ல நல்ல அருமையான நாள். வெளியிலலாம் போவீங்க, ஷாப்பிங் போயிட்டு புது துணி வாங்குறது, புது ஷூ வாங்குறது, புதுசாக எல்லாமே வாங்குறது, கை காசை கரைக்கிறது, அந்த மாதிரி ஒரு முக்கியமான நாள். 8ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் 8ல் இருக்கும்போது சார் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஒரு செவ்வாயினுடைய போக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தரும். அதனால் டாக்டரை வந்து இம்மீடியட்டாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான மருத்துவத்தை எடுத்துக்க வேண்டிய முக்கியமான நாள். விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அதாவது மன சஞ்சலத்தை கொடுப்பார் சார். ஒருத்தரை நம்பி இருப்பீங்க, இவங்க தான் எனக்கு தளபதி, இவங்க தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அவங்களுடைய உண்மையான சொரூபம் தெரிய வேண்டிய நாள் இது. மனத்தில் வந்து அவங்களுக்காக வச்சிருந்த ஒரு பிளேஸ் வந்து இன்றைக்கி ஆடிப்படும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிபதியே செவ்வாய் தான். அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லது தான் கொடுப்பார். தன லாபத்தை கொடுக்க போகிறார். நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நீங்கள் நல்லாயிருக்கும். அதே சமயம் சின்ன சின்னதாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டைகள் வரலாம். இந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் சண்டையை கிளப்பி விட்டுருவார், அதையும் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம் இந்த மாதம். ஏன்னா செவ்வாயோட சஞ்சாரம் அந்த மாதிரி. தனுசு ராசிக்கு 1ஆம் இடத்தில் சந்திரன். ஜென்மத்தில் சந்திரனோ ஜென்மத்தில் குருவோ ஜென்மத்தில் சனியோ வரும்பொழுது அந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா அவங்க பிறந்த லக்னம் மாறுபடலாம். இதே ராசி தனுசு ராசி, ஆனால் லக்னம் வேறையாக இருந்துச்சுன்னா பலன்கள் மாறுபடும். உடனே நீங்கள் வந்து எல்லா ராசி பலனும் சும்மா ஹம்பக்கு லண்டம். எங்கே ஜோதிடர்களே சில பேர் என்ன சொல்கிறாங்க, ராசி பலன் அப்படிங்கிறது வந்து சும்மா சார் அதெல்லாம் வேஸ்ட்டு, வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் தப்பு. ராசி பலன்கிறது நிஜம். சந்திரனுடைய சஞ்சார பிரகாரம் தான் நமக்கு டெய்லி எல்லாமே நடக்குது. ஆனால் ஜோதிடர்களே சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராசி பலன் அப்படிங்கிறது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் உண்மை நிஜம். 6ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுக்க அவரால் முடியாது. ஏன்னா அவர் தான் ராசிநாதன். குரு வந்து ராசிநாதன். அவர் கொஞ்சம் நோயெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாரே, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 12 இருந்தால் நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஸ்ட்ரக் ஆகும். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி ஒரு ஆளை போய் ஒரு சிபாரிசுக்காக பார்க்குறீங்க, நாளைக்கு வாங்க சார் பார்க்கலாம். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, நாளைக்கு வாங்க சார். இன்னைக்கு சனிக்கிழமை, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இன்றைக்கி முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களை இன்றைக்கி சுத்தல விட்டுரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே சமயம் செவ்வாயும் சரி குருவும் சரி 5ஆம் இடத்துலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. குரு வந்து 5ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு நல்ல பலன்களாக தரும். சத்துருக்கள்லாம் உங்களை பார்த்தா அல்லருவாங்க. 5ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது செவ்வாய் வரும்போது சத்துருக்கள்லாம் அடங்கி போவார்கள்.
அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசியில் முக்கியமானது விஷயம் என்னென்னா, 11ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 11ல் இருக்கும்போது என்ன சொல்லுவோம், ரொம்ப நல்ல அருமையான பலன்களாக இருக்கும் சார். பண வரவு, தனலாபம், சுகம் எல்லாமே நல்லா இருக்குது. பணம் நீங்கள் எங்கேயோ எப்போ கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் தேடி கொண்டு கொடுப்பான். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் இன்றைக்கி நல்ல அருமையான லாபத்தை பார்க்க போகிறீங்க. அதே சமயம் நல்ல சுகம், அஃப்கோர்ஸ் சாப்பாடு, தூக்கம். சார் சனிக்கிழமை வீக்கெண்டு ஏதோ ஒரு சொல்கிறீங்க சார், அப்படிலாம் கிடையாது. சில பேருக்கு வீக்கெண்டாக இருந்தால் கூட அலைச்சல்ல விட வருமே. ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப வெளியெடுத்த சாப்பாடு நல்லாவே இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல பிரச்சனையை கொடுப்பார். ஏன்னா ஏடா கூடமாக சாப்பிட்ருவீங்க, வயிற்றுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் பார்த்து வாய் சொல்லபடி கேட்காம வயிறு சொல்லபடி கேட்டு நல்லா இருக்கு. மீனராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10ல் இருக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய தொழில் முயற்சிகள், புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ஐடியாஸ் எல்லாமே சூப்பராக இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும். நல்ல பேர் கிடைக்கும், மேலதிகாரிகள் கூட்டு பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள். மேலே மேலே போகிறதுக்கு உண்டான நல்ல அனுகூலமான நாள்னு சொல்லுவேன். குடும்பத்தில் எல்லாம் அமைதியாக நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல நாள். 3ஆம் இடத்தில் செவ்வாய். 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன சொல்லலாம், நல்ல லாபம், தன லாபம் இருக்கும். சத்துருக்களை ஜெயிப்பீங்க, பேசியே சாவடிச்சிருங்க அவங்கள. அந்த மாதிரியான ராசியான ஒரு மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான நாள் இது. மீனராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா விரயங்கள் அதிகமாக நடைபெறும். அதனால் உங்களுடைய கை காசை பத்திரமா வச்சுக்க வேண்டிய முக்கியமான நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.